எங்கேருந்து வந்திருக்கீங்க இங்கே?
நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்திருக்கோம்.
ஆஸ்திரேலியா.
90ஆம் ஆண்டு இடம்பெயர்வதற்கு முதல்ல இவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ பல இன்னல்களுக்கு கஷ்டங்களுக்கு மத்தியில் பல பிரதேசங்களிலே அகதி முகாம்களிலே உறவினர் வீடுகளிலே சொல்லண்ணா துன்ப துயரங்களை அனுபவித்த இந்த எங்களுடைய இந்த பலாலிவாழ் மக்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே குடியேறி கடந்த குடியேறி இப்போ 2-3 வருடங்களாக தொடர்ந்து தங்களுடைய விளையாட்டு நிகழ்வுகளை அது ஒரு அவர்களுடைய பாரம்பரியமான ஒரு கலாச்சார நிகழ்வு.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் சொன்னால், யாழ்ப்பாணம் பலாலி என்ற இடத்துல வந்து உயிர்த்த ஞாயிறு நினைவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய போட்டிகள் நடைபெற்றன. குறிப்பாக வந்து படகு போட்டி தான் இந்த காணொலியில் நான் பதிவு செய்திருக்கின்றேன். வாங்க, என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க போய் பலாலியிலே நடைபெற்ற படகு போட்டிகளை என்னமாய் நடைபெற்றன, யார் வென்றார்கள்னு சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க போவோம்.
பலாலி பங்கிலே புனித டொன்பொஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினர் வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டிலே எங்களுடைய உயிர்ப்பு பெருவிழா விளையாட்டு நிகழ்வை நடாத்துவதை முன்னிட்டு அவர்களை இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். 3 வருடங்களாக தொடர்ச்சியாக அவர்கள் இந்த விளையாட்டு விழாவை உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு அவர்கள் மேற்கொள்கின்ற இந்த விளையாட்டு விழா வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்கிறது. இந்த நாளிலே விசேடமாக மரதன் ஓட்ட போட்டி, படகோட்ட போட்டி, நீச்சல் போட்டி, அதோடு சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருமாக இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற உறவுகளும் உள்ளூர் எங்களுடைய பலாலி பங்கை சார்ந்த மக்களுடைய பங்களிப்புகளும் ஒரு சில சமூக ஆர்வலர்களுடைய நிதி பங்களிப்போடும் இந்த விளையாட்டு விழாக்களை இளையோர்கள் முன்னெடுக்கிறார்கள். விசேடமாக இந்த காலங்களிலே இளையோர்களை பற்றி அவர்களை பற்றிய எண்ணப்பாடுகள் தவறாக இருக்கிற பொழுதும் எங்களுடைய இளையோர்கள் ஏனையவர்களுக்கு முன்னுதாரணமாக பல ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை செய்வதை முன்னிட்டு உங்களுடைய இளையோர்களை நான் பாராட்டுகிறேன்.
அண்ணையும் வந்து போட்டியாளர். இந்த அண்ணா நீங்களும் போட்டியாளரே. இதில் இருக்க எல்லாருமே போட்டியாளர்கள். இதில் நிற்கிற எல்லாருமே போட்டியாளர்கள். வயசு பிரிவு இல்லாமல் தான் இந்த போட்டி பிரிவு நடக்குது.
எங்கட போட்டில் வந்து ஆட்கள் கூட, ஆனால் அந்த போட்டுகளில் ஆட்கள் குறைவு. அதால் வந்து ஸ்பீடாக ஓடினோம்.
இன்றைய தினம் நாங்கள் நிற்கிற இடம் பலாலி கடற்கரை. இந்த பலாலி கடற்கரையில் இன்றைய தினம் ஒரு இரண்டு பெரும் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்று நீச்சல் போட்டி நிறைவு பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து படகோட்ட போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த பலாலி பங்கு என்று சொல்லுகிற போது இந்த பலாலியிலே வாழுகின்ற மடுமாத ஆலயம், வனத்து அந்தோனியார் பலாலி ஆரோக்கிய மாதா ஆலயத்தை சேர்ந்த பங்கை சேர்ந்த மக்கள் ஆண்டுதோறும் உயிர்த்த ஞாயிறு தினத்திலே பல விளையாட்டு நிகழ்வுகளை வைக்கிறது வழக்கம். கடந்த இந்த 90ஆம் ஆண்டு இடம்பெயர்றதுக்கு முதல்ல இவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ பல இன்னல்களுக்கு கஷ்டங்களுக்கு மத்தியில் பல பிரதேசங்களிலே அகதி முகாம்களிலே உறவினர் வீடுகளிலே சொல்லன்னா துன்ப துயரங்களை அனுபவித்த இந்த எங்களுடைய இந்த பலாலி வாழ் மக்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே குடியேறி கடந்த குடியேறி இப்போ 2-3 வருடங்களாக தொடர்ந்து தங்களுடைய விளையாட்டு நிகழ்வுகளை அது ஒரு அவர்களுடைய பாரம்பரியமான ஒரு கலாச்சார நிகழ்வு. எங்களுக்கு தெரியும், பங்கு தந்தையினுடைய அந்த வழிகாட்டலோடு பங்குகளிலே நடைபெறுகின்ற விளையாட்டு நிகழ்வு எல்லா ஆலயங்கள்லேயும் இது நடக்கிறது. ஆனால் இந்த பலாலி உண்மையில் ஒரு கொடுத்து வைத்த பிரதேசம். அழகிய இந்து சமுத்திரம் கரையை தொடுகின்ற ஒரு புனிதமான ஒரு இந்து சமுத்திரத்தின் கரை இந்த பலாலி கடற்கரை. கடந்த உயிர்த்த ஞாயிறு தினத்திலே சைக்கிள் ஓட்ட போட்டியை இங்கே தொண்டமனாறு பகுதியிலிருந்து ஆரம்பித்து இந்த பலாலி மயிலட்டி வீதியூடாக சென்று விமான நிலைய வீதியூடாக வந்து மீண்டும் இந்த மாத ஆலயம் வரைக்கும் அந்த போட்டியை செய்து முடித்திருந்தார்கள். இன்றைய தினம் நான் நினைக்கிறேன் தொண்டமனாற்றுக்கு மிக அண்மையான அந்த கடற்கரையிலிருந்து நீச்சல் போட்டி ஆரம்பமாகி பலாலி இந்த விண்மீன் விளையாட்டுக் கழகம் இருக்கின்ற இந்த பிரதேசத்திற்கு நீச்சல் ஓட்ட போட்டி நிறைவு பெற்றிருக்கிறது. இதனை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது படகோட்ட போட்டிகள் 9.9 இன்ஜின் மற்றும் 25 ஹோஸ் பவர் இன்ஜின், 40 ஹோஸ் பவர் இன்ஜின் இந்த படகுகள் போட்டியிலே ஈடுபட இருக்கிறது. நான் நினைக்கிறேன் மாதகல் வரைக்கும் செல்ல இருக்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான ஒரு வீர விளையாட்டு என்று இதை சொல்லலாம். எவ்வாறு மாட்டு வண்டி சவாரி போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டிகள் வைப்பது போல இந்த கடல்லே நடக்கின்ற இந்த நீச்சல் போட்டியும் படகோட்ட போட்டியும் ஒரு வீர விளையாட்டாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. இந்த புனித டொன் போஸ்கோ இளைஞர் ஒன்றியம் இந்த போட்டிகளை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பங்கு தந்தை அவர்கள் கொடியடிக்க இப்பொழுது நீச்சல் போட்டி முடிவடைந்திருக்கிறது. படகு போட்டிக்கான தயார்படுத்தல்களிலே இங்கே பயிற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு வீரம் விளைந்த ஒரு பலாலி மண். எங்களுடைய இந்த மக்கள் முள்ளிவாய்க்கால் வரைக்கும் சென்று குடியேறி தங்களுடைய வாழ்வாதாரத்தோடு இந்த மண்ணோடு மக்களோடு ஒன்றி வாழ்ந்த ஒரு மக்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த மண்ணிலே இந்த போட்டிகளை நடத்துவது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. உண்மையில் இந்த கடல் ஒரு இந்து சமுத்திரம், பல ஆழிகள் கொண்ட மிக ஆழமான ஒரு சமுத்திரம். பலாலிக்கு பல வரவிலக்கணங்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் பல ஆழிகள், மிக ஆழமான ஆழிகளை கொண்ட சமுத்திரம் என்பதனால் அந்த பெயர் வந்ததாகவும் ஒரு ஐதீகமான கதை இருக்கிறது. இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏராளமான மக்கள் உண்மையில் அவர்கள் இடம்பெயர்ந்து பல துன்பங்களை அனுபவித்து மீண்டும் குடியேறி தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை செய்து வருகிற பொழுது வருடந்தோறும் நடைபெறுகின்ற இந்த விளையாட்டு விழா இங்கே பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகம் என்று யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல இலங்கையிலேயே மிக பிரபலியமான உதைபந்தாட்ட அணி இருக்கிறது. அதே போல இங்கே இதற்கு சொல்லுகின்ற இந்த புனித டொன் போஸ்கோ இளைஞர் அணி இந்த வருடாந்தமான இந்த பங்கு விளையாட்டுகளிலே இன்றைய தினம் ஒழுங்குபடுத்தி அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்வரும் காலங்களிலே இதைவிட சிறப்பாக பல போட்டிகள் நடைபெறும் என்றதற்கு நல்ல எடுத்துக்காட்டு இங்கே இருக்கிறது ஒரு ஜமஹா ரகத்தைச் சேர்ந்த ஸ்கூட்டர், நீர் விளையாட்டில் நீரிலே ஓடக்கூடிய ஸ்கூட்டர் ரகம். வெள்ளைக்காரர்கள் தங்களுடைய கடற்கரைகளிலே ஓடுகின்ற ஸ்கூட்டர் ரகத்தை சொந்தமாக வேண்டி இங்கே ஓடுகின்ற இதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். உண்மையில் இந்த பலாலி மக்கள் புலம்பெயர்ந்த பின்பு நாங்கள் ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு நாங்கள் இருக்கிற பொழுது சந்தோஷமாக வாழ்ந்தோம், விவசாயம் செய்தோம், கடற்தொழில் செய்தோம், இன்றும் அதை செய்கிறோம். அதை செய்கிறதுக்காக இந்த இடங்களை மீட்கிறதுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எதிர்காலத்திலே இந்த பலாலி மக்கள் இன்று எல்லா நாடுகளிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த நிச்சயமாக இந்த பலாலி கடற்கரை மிக பெரும் ஒரு சுற்றுலா மையமாக வரும். இங்கு போட்டோட்டம், இந்த இவ்வாறான இந்த ஸ்கூட்டர்கள் போன்ற இதுகளில் வெள்ளைக்காரர்கள் எங்களுடைய நாட்டவர்கள் சிங்கள சகோதர இனத்தவர்கள் எல்லாம் வந்து செல்லுகின்ற ஒரு கடற்கரையாக மாறும். இதை இப்பொழுது நாங்கள் நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கிற போது எதிர்காலத்தை பற்றி எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு மிக பெரும் வடக்கிலே இருக்கின்ற ஒரு சுற்றுலா மையமாக இது வரும், இது வர வேண்டும். இதற்காக நாங்கள் சம்பந்தப்பட்டவர்களோடு நாங்கள் கதைக்கிறாக இருக்கிறோம். இந்த பலாலி சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கிறது, பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இன்னும் இந்த பிரதேசத்திற்கு தெற்காலே பல ஏக்கர்கள் விடுபடாமல் இருக்கிறது. இவை அனைத்தும் விடுபட வேண்டும். எல்லா மக்களும் மீண்டும் இந்த மண்ணிலே குடியேற வேண்டும். இவ்வாறான ஒரு சந்தோஷமான இந்த கலாச்சார நிகழ்வுகள் இன்னும் சிறப்பாக நடைபெற வேண்டும். உண்மையில் இந்த நீச்சல் போட்டியை பார்க்கிற போது என்னுடைய எண்ணத்திலே தோன்றுகிறது மிக மன வலிமையையும் உடல் உறுதியையும் தரக்கூடிய தீய பழக்கங்களிலே ஈடுபடாத ஒரு இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இந்த நீச்சல் போட்டிகளிலே பங்கு பெற்றவர்களாலே நிச்சயமாக போதைகளுக்கு அவர்கள் அடிமையாக வேண்டிய தேவையே வராது. உண்மையான ஒரு நீச்சல் வீரன் அதை விரும்ப மாட்டான், ஒரு விளையாட்டு வீரன் இந்த போதைப் பொருட்களை விரும்ப மாட்டான். இந்த படகோட்டத்திலே ஈடுபடுகிறவர்கள் இது ஒரு நல்ல சிறந்த பொழுதுபோக்கு. இவ்வாறான விடயங்களிலே எங்களுடைய மனம் செல்லுகிற பொழுது நாங்கள் தேவையில்லாத விடயங்களை பற்றி சிந்திக்கவோ அவற்றை பின்பற்றவோ எங்களுடைய இளம் சமுதாயம் அதற்கு வரமாட்டார்கள். ஆகவே இவ்வாறான போட்டிகள் உண்மையில் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அந்த பங்கு தந்தை அவர்களுடைய வழிகாட்டலிலே இந்த பங்கு நாங்கள் இன்று பார்க்கிற போது மிக சந்தோஷமாக இருக்கிறது. நான் புலோப்பளை ஆர்சியிலே படிப்பிச்சிருக்கிறேன். அங்கே பங்கு விளையாட்டுகள் வைக்கப்படும், நாங்கள் அதுக்கு போய் நான் எல்லாம் ஜட்ஜ் பண்ணியிருக்கிறேன். அப்படி அவர்களுடைய அந்த கலாச்சாரம் மிக வரவேற்கத்தக்கது. மக்கள் எல்லாரும் இரவு வேளைகளில் ஒன்று கூடி கயிறு இழுத்தல் பல போட்டிகளை வைப்பார்கள். அதே போட்டிகளும் இந்த பலாலியிலே நடைபெறுகிறது. அந்த மடுமாதா ஆலயம், வனத்து அந்தோனியார், ஆரோக்கிய மாதா ஆலயம் என்று பலாலி சந்தியிலிருந்து தொண்டமாநாட்டுக்கு இடையில இருக்கிற இந்த பங்கு. இதே போல நாங்கள் பலாலி அந்த வீதிக்கு சந்திக்கு அங்காலையும் ஒரு மாதாவினுடைய ஆலயம் 2017 13க்கு பிறகு இடிக்கப்பட்டது ஆண்டு நாங்கள் கேள்விப்பட்டு வருத்தப்படுகிறோம். அங்காலும் இதே போல ஆலயங்கள் இருக்கிறது. இன்னும் அந்த மக்கள், அந்த பங்கு மக்கள் குடியேறாமல் அகதிகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான வருத்தத்துக்குரிய விஷயம். நாங்கள் இந்த இடத்துல வேண்டிக் கொள்ளுகிறது, இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இவ்வாறான துறைகள் உருவாக்கப்பட வேண்டும். காங்கேசன் துறை துறைமுகம், மயிலிட்டி துறைமுகம் போல இது மிக விரைவிலே உருவாக்கப்பட்டு கருங்கல்லுகள் கொட்டப்பட்டு ஒரு துறை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அது சர்வதேச தொண்டு நிறுவனங்கள், தனியார் தொண்டு நிறுவனங்களுடைய உதவிகளோடு அவர்கள் மீள் குடியேறி மிக வேகமாக தங்களுக்கான ஒரு துறையை வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அவர்கள் அந்த எங்களுக்கு தெரியும், பெரும்போகம் மாரி காலங்களிலே கடல் அடிக்கும், ஒரே இரைச்சலாக இருக்கும். இந்த இதில் தொழில் செய்கிறதுக்கு அல்லது போட்டுகளை நிப்பாட்ட முடியாது. ஆனால் அதுக்கு நல்ல அணையாக அவர்கள் கருங்கல்லாலே ஒரு துறையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான விஷயங்கள் எங்களுடைய இந்த கடற்கரையில் வர வேண்டும், ஒரு சுற்றுலா மையமாக வர வேண்டும். இந்த மக்கள் உண்மையிலே வெளிநாடுகளிலே வாழ்ந்த மக்கள். இன்னொரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். பலாலியில வாழுகின்ற புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழுகிற எல்லா மக்களுக்கும் விருப்பம் இந்த பலாலி மண்ணில வந்து குடியேற வேணும். இது மற்ற ஊர்ல இருக்கிறவர்கள் தங்களோட ஊரை மறந்து வெளிநாடுகளிலே அவர்கள் வெள்ளைக்காரர் போற வாழ விரும்புகிறார்கள். எனக்கு தெரியும், எங்களோட ஊர்ல இருக்கிறவர்கள் இங்கு வந்து அழகிய வீடுகள் கட்டி விவசாயம் செய்து கடற்தொழில் செய்கின்ற இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அடித்து சொல்லுகிறேன், ஒரு காலம் என்னுடைய ஊர் இந்த பலாலி மக்கள் இங்கே வந்து குடியேறுவார்கள். தாங்கள் தங்களுடைய வயது போன காலங்களில் இந்த மண்ணில சாக வேணும், இந்த மண்ணில நாம் வாழ வேணும் என்ற விருப்பம் கொண்டவர்கள். இவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவர்களுடைய எண்ணம், சிந்தனை இந்த மண்ணுக்கு வர வேணும், இங்கே காணி வேண்டணும், வீடு கட்ட வேணும், இங்கே இருக்க வேணும் என்ற அந்த உறவு இருக்கிறது. அது எனக்கு மிக பிடிச்சிருக்கிறது. நானும் ஒரு இந்த ஊரை சேர்ந்தவன் என்றதில் உண்மையாக எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கு. நாங்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக அடுத்தவர்களுடைய வீடுகளிலே ஒரு நாளைக்கு ஒரு வீடு, ஒரு 3 மாசத்தாலே ஒரு வீடு, இன்றைக்கு பல பிரதேசங்களில் 2 லட்சம் ரூபா அட்வான்ஸ், 20,000 ரூபா, 15,000 ரூபா வாடகை கொடுத்து சரியான துன்பத்தில் இருக்கிறார்கள். இங்கே பார்த்தா தெரியும், பலர் இங்கே புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இது எவ்வாறு நாங்கள் நல்லூருக்கு வருகிறார்களோ இது போல இங்கேயும் இந்த பங்கினுடைய திருவிழாவின் போது அவர்கள் இங்கு வருகிற ஒரு வழக்கம். உயிர்த்த ஞாயிறு அந்த தினத்திலே இவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளை வைக்கிறது வரவேற்கத்தக்கது. சந்தோஷம்.
அங்க திரும்ப செய்யற வேலை பாருங்க. அங்க அழிக்கிறாங்க பாருங்க. அங்க அங்க தண்ணியில படுத்துருக்கான். இது 9க்கு என்னோட ஓடுது.
வாராங்களே, இழுக்க இழுக்கவா? வாரம் வாரம் வாரங்க வாரம் வாரம். எவ்வளவு தூரம் நான் நிப்பாட்டாத இழுக்கலாம் என்ன? ஐயா வெட்டு வடிவா வெட்டு. சரி சரி சரித்திரம் முடிஞ்சதை பிறவா.
பாப்போம். பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கு பாருங்க இந்த திருவிழா. நான் இன்றைக்கு தான் நான் இந்த போட்டி நிகழ்வுக்கு வந்திருக்கேன். உண்மையாவே ஒரு திருவிழா போல தான் இருக்குது.
வாரே அங்க வரட்டா ஏத்தோடு. இதுல இதுல
பாருங்க மக்களே,
போடாங்களா.
ஓட்டத்தை பாத்தீங்களா எப்படி? 40 போகுது அது. எவ்வளவு போகுமா போகுது. பாருங்க எப்படி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. சின்ன வாங்கலாம் இருக்கு பாருங்க. பாய்.
இதில் வந்து ஜட்ஜஸ் வரையினம் இந்த போட்டியாளர்களோட பேரெல்லாம் எழுதி கொண்டு வந்த இவே எல்லாம்.
பாருங்க என்ன அடி அடிக்கிறாங்களா? அடி என்றால் இதுதானா வட்டம் என்றால் இதுதான் வட்டம் சொல்றது. அங்க பாருங்க எப்படி தண்ணி உள்ளுக்க போய்
அவங்க மில்லானது போறாங்க சொல்ல சொல்லாங்க.
ஓட்ட பாத்தீங்களா? நீந்த கூடிய ஆக்கள் என்ன
அந்த போட்டுக்கு அந்த போட்டுக்கு
பாருங்க பாருங்க பாருங்க, அடிங்க அடிங்க, அப்படித்தான். வேற லெவல், வேற வேற லெவல். பாருங்க பாருங்க, ஓட்டம் வேண்டா அப்படித்தானப்பா. இல்ல லைன்ல போட்டுருக்க ஆகல. இதுக்கு கலைக்க போறாங்க.
இல்லை, நீந்த ரெடியாக போய் கொண்டிருக்கிறேன்.
அதுல பாருங்க எப்படி அடி என்ன பாருங்க, திரும்புற நேரம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாத்தீங்களா? அதுல இந்தா வேற வேற லெவலா. ரோட்லயே டைகர் தான்.
Motor cycle என்ன ரேசிங்
ரேஸ் போட்டா இங்க அவர் வீட்டை இறக்கி வச்சிருக்காங்க.
ஊர்ல சொன்ன ஊர்ல அடுத்த ரோட்டி கம்பெனி உள்ளதுல குடிச்சா கூட்டானே.
என்ன?
அண்ணா இப்போ எத்தனை பேர் அண்ணா இப்போ நீந்த போயினா? அண்ணா எத்தனை பேர் இப்போ நீந்த போயினா? ஒரு 12 15 பேர்.
15 பேர் நீந்த போறாங்க.
இப்போ ஒரு 15 பேர் நீந்த போயினோம். ஒரு போட்டி தானே இன்னும் இருக்கா? இருக்குதா?
இல்ல இல்ல,
ஒன்று தான்.
இது நீந்துறதுக்கு வயதில்லை ஏதாச்சும் இருக்கா?
வந்து 15 பேர்ட்ட நீந்த போயினோம்.
அண்ணா வயதில்லை ஏதாச்சும் இருக்கா? வயதில்லை, வயதில்லை ஒன்றும் இல்லை.
வயதில்லை, இல்லை.
Ready ready.
Okay okay.
Right, father whistle ஊதிட்டார். Right, நீச்சல் போட்டி ஆரம்பிச்சிட்டு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தூரத்துல விட்டு
உங்கள் கரகோஷங்களை தட்டுங்கள், கைகளை தட்டி கரகோஷப்படுத்துங்க.
ஒரு ஆள் ரிவர்ஸ்ல நீச்சல் அடிச்சு கொண்டு போறார்.
என்ன பானா விட்டான்டா டேய். ஏலாம் இது என்ன பானா ஏலாம்.
மிஸ்டர் விளையாட்டு போட்டிக்கு இங்கே விளையாட்டு போட்டி நடக்கிறது. நாங்கள் பலாலி அண்டனிபுரத்தில் இருந்து எங்களோட தம்பியாக்கள், எங்களோட சொந்தங்கள், எங்களோட மாமாக்கள் எல்லாரும் தான் விளையாடினோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த விளையாட்டு போட்டியை பார்க்குறதுக்காக இங்கே வர்ற நாங்கள் இந்த கரக்கடையில் தான் இருப்போம் எல்லாரும்.
நல்லா இருக்கല്ലോ. போட்டுக்கு முதல் பிரைஸுக்கு பணப்பரிசு
முதல் ப்ரைஸ் வந்து 50,000 ரூபா, ரெண்டாவது வந்து 30,000 ரூபா, மூன்றாவது வந்து 20,000 ரூபா.
கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா.
ஓ,
அதாவது 9 கோசு. அடுத்ததுக்கு 25க்கு அதே மாதிரி தான்.
அப்படித்தான் அதே ப்ரைஸ் தான். ஓ, அதே மாதிரி அதே.
40க்கும் அதே மாதிரி தான்.
கத்துங்க கத்துங்க. பிச்சு நீந்த அனுப்ப கத்தி கொண்டிருக்காரா? ரைட், ரெண்டு போட்டுக்கு இடையில நாங்கள் போய் கொண்டிருக்கோம். போறோம்.
ஹலோ.
தம்பி கத்துங்க கத்துங்க கத்து. நீந்த சொல்லுங்க, நீந்த சொல்லுங்க.
இப்போ என்னண்டா தலைவட்ட இன்ஜின் வந்து கொஞ்சம் பவர் கூடினா 40 ஹோஸ் இன்ஜின். என்னம்மா இன்றைக்கு போட்டிக்கு ஓடுறீங்களோ? போட்டிக்கு ஓடுறீங்களோ? இல்லை, இந்த போட்டை ஓடுதோ? இந்த போட் ஓடுமோ? ஓடாது, நடத்துறது மட்டும்தான். இப்போ சும்மாவே அந்த ஆள் ஓடும். இப்போ இந்த ஆள் வேற உசுப்பேத்தி விட்டுட்டு மரண ஓட்டம் ஓடுறா தலைவர்.
காலடங்கோ காலடங்கோ. பிச்சு அண்ணா அவர்கள் வந்து நீந்து முன்னுக்கு வந்து கொண்டிருக்கார். கொடியெல்லாம் கொளுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் அங்க பாருங்க, கொடியெல்லாம் கொளுத்து வந்துட்டார் பாருங்க.
வெடியல் அங்கே வர மாட்டேங்க.
நீந்தி அவர் இவர்கிட்ட பேர் வந்து பிச்சு அண்ணா வேற லெவல்ல நீந்தி வர பாருங்க. சந்தோஷங்களை பாருங்க, உற்சாகத்தை வந்து.
வணக்கம் அண்ணா, எங்கேருந்து வந்திருக்கீங்க இங்கே?
வணக்கம் ஐயா. நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்திருக்கோம்.
ஆஸ்திரேலியா. இது உங்களோட சொந்த ஊரா?
ஆமாம். இல்லை இல்லை, நான் பொலியண்டி.
பொலியன்லேருந்து இங்கே வெட்டிங் பண்ணியிருக்கிறீங்க,
இல்லை, நான் பொலியண்டில் இருக்கேன். இப்போ இந்த விளையாட்டு போட்டி பார்க்க வந்தேன் இன்றைக்கு.
பார்க்குறதுன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம். ம்.
எத்தனை ஆண்டு கழிச்சு இங்கே வந்திருக்கீங்க
நான் வர்றேன். நான் இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு கடந்த 3 வருஷம் வந்து நான் இருக்கிறேன். ஆனால் விளையாட்டு போட்டிக்கு இப்போ தான் முதல் டைம் வந்திருக்கேன் இந்த விளையாட்டு போட்டி பார்க்குறதுக்கு.
இந்த இடத்துக்கு பார்க்குறதுக்கு?
ஓ பார்க்க எனக்கு ஒரு நண்பர் மூலமாக கிடைச்ச தகவல், ஒரு நண்பர் மூலம் தகவல் கிடைச்சது. சரி நடக்கன்னு பார்க்க வந்தேன்.
என்னம்மா இருக்குது விளையாட்டுப்படியை பார்க்க?
பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. கனகாலத்துக்கு போகிற சின்னதில் பார்த்தது, ஆனால் இப்போ கனகாலத்துக்கு ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது.
சின்னலாம் இப்படி போட்டிங்கினால ஓடினாலும் இல்லை பாயால் ஓடினாங்களா?
நான் அவ்வளோ பழைய ஆள் இல்லை, கொஞ்சம் பார்க்கத்தான் அப்படின்னா நான் கொஞ்சம் போட்டிங் ஓடினவே இல்லை. சின்ன போட்டிங் ஓடினா பாய் மரம் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். ஆனால் அவ்வளோ பெருசு ஞாபகம் இல்லை. ஆனால் போட்டிங் ஓடினேன்.
அப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் என்ன மாதிரி எங்கள்ட?
இது எல்லாம் நல்லா, எல்லாமே அந்த இடம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு அருமையான இடத்துல இருக்குது. இன்றைக்கு நல்ல வெதரும் சூப்பராக இருக்குது.
ஓ நல்லா இருக்குது.
ஓ வெதர் அந்த மாதிரி இல்லாட்டி வெயில் தானே, வெயில் இல்லை, நல்ல வெதர் நல்லா இருக்குது. ஓ ஆக்கள் எல்லாம் சூப்பராக இருக்கணும், எல்லாம் ஓகே நல்லா.
இப்போ போட்டியாளர்கள் என்ன மாதிரி காய்ச்சறீங்களா அவரோட?
யாரோ ஒரு நீச்சல் போட்டியில் வின் பண்ணவங்களோட பார்த்தேன். நான் முதலாக வந்தா இல்லை, ரெண்டாவது மூன்றாவது வந்தா ஆச்சு நான். ஆனால் எல்லா போட்டியாளர் எல்லாரையும் பாராட்டு, நாங்கள் சும்மா பார்வையாளர். ஆனால் போட்டியாளர் எல்லாரையும் பாராட்டணும். முதலாவது ரெண்டாவது எல்லாம் ஒரு இடம் தான். ஆனால் எல்லாரும் பங்கு பெற ஒரு முக்கியமான விஷயம் தானே. ம்.
கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தை நீந்தி வந்தவர், அதுவும் குறைஞ்ச நேரத்தில்.
ஓ ஓ நான் எல்லாம் அது ஒரு உண்மையாக கணக்கு சாதனையாளர் இருக்கணும். இங்கே எல்லாம் நாங்கள் தேடினா கணக்கு சாதனையாளர் எல்லாம் இருக்கணும். ஆனால் நான் விட்டுட்டேன், எல்லாம் கனகாலம் எல்லாம் போயிடுச்சு.
சரி அண்ணா, உங்களோட கதைச்சதுக்கு.
நன்றி ஐயா, நன்றி.
ஓ வேற லெவல்.
இவர்தான் பிச்சு அண்ணா. வணக்கம். வேறங்க பிச்சு அண்ணா. இதுல ஏறினா தான் போட்டி கொடுக்கணும். வேற லெவல் அண்ணா, வேற லெவல்ல நீந்துட்டீங்க. முடியாங்க. ரெண்டாவது இடத்தை பெற்ற அண்ணா வந்துட்டார்.
அண்ணா அங்க எல்லாரும்.
ரைட், இருங்க இருங்க, கொஞ்சம் அப்படியே இருங்க. ரைட், மூன்றாவது இடத்தை பறிச்ச அண்ணா வந்துட்டார். வாங்க அண்ணா. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள் அண்ணா.
அண்ணா கொண்டாங்க, பக்கத்தோட்டு பக்கத்தோட்டு.
கொடுக்கணுமா இல்லாட்டி ஒன்றரை மூணு
இல்லை, ஆர்குமெண்ட்டில் முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது.
என்ன என்ன பெருசு கொடுக்கணும்?
என்ன பணம் போல.
பணம் தான். போன முறை அப்படியே கொடுத்தாவிய?
இல்லை, இந்த முறை பணம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நாங்கள்
சில நீந்தி இப்போ முடிக்காக்களுக்கும் கொடுப்பாங்க. ஆறுதல் பரிசு. படகு போட்டியும் மூன்று தான்.
ஆ சரி சரி.
அது மூன்று தான். மூன்று மட்டும் தான்.
இப்போ போட் ரேஸ் வந்து 9 கோஸ் இன்ஜினுக்கான போட் ரேஸ் நடக்குது. இதில் பார்த்தாலே தெரியும் போட்டுகள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த போட்டுகள் இப்போ ஆரம்பிக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரின்றதை. இப்போ இதில் வந்து ஜட்ஜ் பண்ணுற ஆட்கள் நிற்கணும். அதாவது இந்த போட் வாரது சரியோ ஓடுறது சரியோன்ற பார்க்குற ஜட்ஜ் பண்ணுற ஆட்கள் இந்த இடத்துல நிற்கணும். அதே மாதிரி இஞ்சால பக்கத்துலேயும் ஜட்ஜ் பண்ணுற ஆட்கள் நிற்கணும். இந்த இடத்துலையும் வந்து ஜட்ஜ் பண்ணி இந்த போட் என்ன மாதிரின்றதை பார்க்குறதுக்கு வந்து இலக்கை அடையுதோன்னு சொல்லி. அதே மாதிரி அங்கேயும் வந்து பங்கு தந்தை அவர்கள் நின்று தான் போட்டை ஆரம்பிக்கிறார் அந்த இடத்துல இருந்து. இப்போ இந்த போட் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்குது. அதை வந்து ஆரவாரமாக கொண்டாடி அவங்க வெடியலை எல்லாம் கொளுத்தி, இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க, வெடியல் எல்லாம் கொளுத்தி சிறப்பாக செய்து கொண்டிருக்கணும். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு அந்த போட்காரர் எப்படி செய்யணும் பாருங்கோ. அவைண்ட சகோதரங்கள் உறவினர் வந்து கைதட்டி எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கணும். அந்த இது அதாவது போட் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் அடிச்சிட்டு உடனே.